வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போற படம் கொட்டுக்காளி. இப்ப நம்ம படத்தோட கதைக்குள்ள போலாம். ஒரு கிராமம், அங்க வந்து ஹீரோக்கு நிச்சயம் பண்ண ஹீரோயின். அந்த பொண்ணு வந்து நான் காலேஜ் படிக்கும் போதே ஒருத்தனை லவ் பண்ணேன், அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு அடம் பிடிக்கக்கூடிய சூழ்நிலை கதை நகருது. ஊர் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும்ல, பெரியவங்க எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி இருந்தா அந்த பையன் ஏதாவது அந்த பொண்ணுக்கு வசியம் பண்ணியிருப்பான், மருந்து வச்சிருப்பான், எனக்கு தெரிஞ்ச சாமியார் இருக்காரு, போய் மருந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை கூட்டிட்டு ஹீரோ இன்னும் ஒரு ஏழு எட்டு பேர் ஒரு ஆட்டோவுல இந்த சாமியார் இருக்கிற இடத்தை நோக்கி பயணம் பண்றாங்க. அந்த ஒன்றரை மணி நேர பயணத்தில் நடக்கக்கூடிய சுவாரஸ்யங்கள் தான் படத்தின் கதை. படம் ஆரம்பித்த ஐந்தாவது நிமிடத்திலே வந்து நம்ம படத்தோட அப்படியே ஒன்றி போயிடுவோம். அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தவங்களுடைய நம்பகத்தன்மையான உரையாடல்கள், அந்த பேச்சு எல்லாமே இருக்கும். ஹீரோ வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நமக்கு வந்து சூர்யா தெரிவாரு. ஒரு ஐந்து நிமிடங்கள் கடந்த நிலையில் அவர் வந்து சூர்யாவே தெரிய மாட்டாரு. அந்த படத்துல அவருக்கு வந்து பாண்டின்னு பேரு. அந்த பாண்டி அப்படின்ற கதாபாத்திரமா தான் தெரிவாரு. இப்ப வண்டி அந்த பொண்ணுக்கு பேய் விளக்க போறாங்க. பல பேர் ஆட்டோல போவாங்க. ஒரு மூணு பைக்ல ரெண்டு ரெண்டு பேரா போவாங்க. முன்னாடி சூரி பைக் ஓட்டிட்டு போவாரு. போகும்போது அந்த பூச்சி வந்து கண்ணில் வந்துடும். அந்த இடத்துல ஒன்று நிப்பாட்டுவாங்க. அங்க ஒரு சுவாரஸ்யமான சீன் இருக்கு. அப்புறம் ஆட்டோக்குள்ள சூரியோட அக்கா பையன், ஒரு அஞ்சு வயசு பையன் இருப்பான். அவன் எனக்கு வெளிக்கு வருதும்மா. அங்க வண்டி நிப்பாட்டுவாங்க. அங்க ஒரு சுவாரஸ்யமான சீன் இருக்கு. அப்புறம் பூஜை பண்றதுக்காக பூஜை பொருட்கள் வாங்குறதுக்கு ஒரு கடையில வண்டி நிப்பாட்டுவாங்க. அங்கேயே ஒரு சுவாரஸ்யமான சீன் இருக்கு. அப்புறம் போகும்போது வண்டியை வந்து ஒரு காளை மாடு மறிக்கும். ரொம்ப யதார்த்தமா ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க அந்த காட்சியெல்லாம். அதுல ஒரு சுவாரஸ்யம் இருக்கு. ஒரு சடங்கு வீட்டை கிராஸ் பண்ணுவாங்க. அப்போ அங்க ரெண்டு பாடல்கள் ஒலிச்சுட்டு இருக்கும். அதுல ஒரு பாடலை வந்து இந்த கதை நாயகி வந்து முணுமுணுப்பாங்க. இது வந்து சூரிக்கு பிடிக்காம அந்த பையனோட ஞாபகத்துல நீ முணுமுணுக்கிற அப்படின்ற கோவத்துல ஒரு சின்ன சண்டை, ஆக்ரோஷம், ஒரு சின்ன சண்டை, ஒரு சலசலப்பு, அங்க ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். இப்படியே கதை மூவ் ஆகிக்கிட்டு போகும்போது நம்ம வந்து ஒரு படம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஃபீலே இருக்காது. ஊருக்குள்ள நம்ம நண்பர்களோட உறவினர்களோட பயணிப்போம் தெரியுமா? இப்ப நம்ம கூட பைக் எடுத்துட்டு கொஞ்சம் தூரம் நெடுந்தூரம் பயணிப்போம் தெரியுமா? அந்த ஒரு ஃபீலை தான் கொடுக்குமா ஒழிய நம்ம ஒரு படத்துல படம் பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கோம் அப்படின்ற எண்ணம் எந்த இடத்துலயுமே வராது.
இதுல இயக்குனருக்கு ஒரு சல்யூட் கொடுக்கணும் அப்படின்னா, கத்தியின்றி ரத்தமின்றி சத்தமின்றி நம் காதுகளை துளைக்கக்கூடிய ஒலி ஓசையின்றி ஒரு அழகான காவியத்தை டைரக்டர் வினோத்ராஜ் கொடுத்திருக்காரு. இல்ல யார்கிட்டயுமே அவர் வந்து நடிப்பை வாங்கல. படம் பார்க்குற பல பேருக்கு தெரியும் எப்படிடா இதை பண்ணியிருப்பாங்க, இவ்வளவு கரெக்டா அட்டன் டயத்துல எப்படி இவ்வளவு இந்த டைலாக்கை பேசுறாங்க, கொஞ்சம் கூட பிசுறுகட்டாம பேசுறாங்களே அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருக்குமே அது வந்து தோணும். அவ்வளவு அழகா கதையை நகர்த்திருக்காங்க. ஆனா வந்து உங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, படம் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். நம்ம நிறைய பேர் எதிர்பார்ப்போம், எடுத்த உடனே சண்டை காட்சிகள் வரணும், பாடல் காட்சிகள் வரணும், குத்துப்பாட்டு வரணும்னு எதிர்பார்ப்போம். அதெல்லாம் இதுல கிடையாது. அதனால படம் பார்க்குறவங்களுக்கு வந்து அந்த கதைக்குள்ள போக ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் உங்களுக்கு பொறுமை வேணும். மற்றபடி நம்மளுடைய பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் இதையெல்லாம் சொல்ற மாதிரி ஒரு அருமையான படம் தான் கொட்டுக்காளி. படத்துடைய கிளைமாக்ஸ் வந்து எல்லாருக்குமே ஒரு மாதிரியா வாட்டி வதச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு படத்துடைய கிளைமாக்ஸ். இந்த பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கூட்டின்னு போறாங்க. அங்க பேய் விளக்குறவர் இன்னொரு பொண்ணுக்கு பேய் விளக்கிட்டு இருக்காரு. அவர் எப்படி விளக்குவார் அப்படின்றது பேய் விளக்குற இடத்துல இருந்து பார்த்த பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். உச்சி முடியை பிடிச்சி ஆட்டுறது, வயிற்று பகுதியை நல்லா அமுக்கி பிரஸ் பண்ணி தட்டுறது, மார்பு குழியில விரலை விட்டு சில வேலைகள் பண்றது, இந்த மாதிரி ஒரு ஐந்து நிமிடம் அந்த பூசாரி பண்ணக்கூடிய வேலைகளை பார்த்து கொண்டிருந்த கதை நாயகன் சூரி நம்ம கதாநாயகிக்கு பேய் விளக்க வர சொல்லி கூப்பிடுறாங்க. அப்ப வந்து ஒரு மறுக்கிறார். காரணம், அந்த பொண்ணு லவ் பண்ணவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் பரவாயில்ல, எவனோ ஒருத்தன் கை என் வீட்டு பொண்ணு மேல கட் பற்றக்கூடாது அப்படின்றதுல சூரி தெளிவா இருந்தாரு. அதுக்கு அந்த டீமுக்கும் டைரக்டருக்கும் பாராட்டுக்கள். ஏன்னா இன்னைக்கு இதான் நம்ம கலாச்சாரம். ஏன்னா ஒரு பொண்ணு ஒருத்தனை மனசுல நினைச்சிட்டா அப்படின்றப்ப நம்ம கூட வந்து நிம்மதியா வாழ்வாளா அப்படின்றது தெரியாது. நினைச்சவங்க கூட வாழ்ந்துட்டாலும் பரவாயில்ல, ஆனா பூசாரின்ற எவனோ ஒருத்தன் கை நம்ம வீட்டு புள்ள மேல பற்றக்கூடாது அப்படின்றதோட படத்தை முடிச்சிருப்பாங்க. ஆனா படத்தை வந்து ரொம்ப பிளாங்கா முடிச்சிருப்பாங்க. பல பேருக்கு வந்து இந்த கதையோட கிளைமாக்ஸ் புரியாது. இதுதான் கிளைமாக்ஸ். அதனால சமீப காலங்களாக நம்ம பார்க்கக்கூடிய படங்கள்ல வெட்டு, குத்து, சண்டை, ரத்தம், காதை கிழிக்கிற அளவுக்கு ஒலி ஓசைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் எதிர்பார்த்து போகாதீங்க. முகம் தெரியாத பல வருங்கால நடிகர்கள் சிறப்பா நடிச்சிருக்காங்க. யாரையுமே நம்ம வந்து நடிகர்களை பார்க்க முடியாது. அந்த கதாபாத்திரமாவே நம்ம மனசை வந்து அப்படியே ஒட்டி போயிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய நடிப்புகள் இருக்கும். மற்றபடி கேமரா ஒர்க்கிங் சூப்பரா இருக்கு. திரைக்கதை நல்லா பண்ணியிருக்காங்க. டைரக்ஷன் பண்ண வினோத்ராஜ் வந்து ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவர் தான், பட் இருந்தாலும் சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவருடைய கூழாங்கல் நிறைய விருதுகளை வென்ற படம். அதே போல இந்த படமும் சூரி அவர்களுக்கு ஹாட்ரிக் வெற்றியை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு கொட்டுக்காளி மாபெரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.